Lord. நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார். உங்களோடு இன்றைய குறுஞ்செய்தி எபேசியர் ஐந்தில் கர்த்தர் சபையை காப்பாற்றி போஷிப்பாராம். இந்த வசனத்திலே ரெண்டு காரியங்களை கர்த்தர் தமது ஜனத்துக்கு செய்வதாக வாக்கு கொடுக்கிறார். ஒன்று காப்பாற்றுவார், மற்றொன்று போஷிப்பாராம். காப்பாற்றுவார் என்றால் உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகுமா. உன்னை அழிக்க பூமியிலே சத்துருவானவன் அநேக ஆயுதங்களை அனுப்பி கொண்டேதான் இருப்பான். ஆனால் கர்த்தர் அவை ஒவ்வொன்றிலிருந்து உன்னை விடுவித்து காப்பாராம். எந்த ஆயுதமும் உனக்கு விரோதமாக வாய்க்காது பண்ணுவாராம். அடுத்த பாயிண்ட் பார்ப்போமானால் கர்த்தர் போஷிப்பாராம். உன்னை காப்பாற்றுகிறார், உன்னை போஷிப்பார். கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒருபோதும் திக்கற்றவர்களாய் கைவிடப்படுகிறதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகிறதில்லையாம். ஏனென்றால் நீ கர்த்தருடைய ஜனம், கர்த்தரை நம்பி இருக்கிறாய். கர்த்தர் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார், உன்னை வெட்கத்துக்கு உட்படுத்த மாட்டார். நீ வேறு பிரிக்கப்பட்ட ஜனம், நீ அவருடைய சொந்த ஜனம். உன்னைக்கு போஷிப்பாராம். உனக்கு எந்தெந்த தேவை இருக்கிறதோ அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நேரத்துக்கு கரெக்டாக அதை கொடுத்து உன்னை போஷித்து வழி நடத்துவாராம். கர்த்தர் சபையை காப்பாற்றி போஷிப்பார். ஆமேன். அல்லேலூயா.